நாம பற்ற வேண்டிய முக்கியமானது எது? உடல் சீராக இயக்க வேண்டும். உடல் பற்ற சீராக இயங்கல் என்ன பண்ணும்? அதான் என்னை குருநாதர் பனிப்பாறையில் வச்சு போய் சொல்லிக்கிட்டு இருக்க போகும்போது அந்த நடந்து போயிட்டு இருக்கிறேன். திடீர்னு நான் போன பாதை பார்த்தா மலை மாதிரி தெரிஞ்சது, போயிட்டேன். திடீர்னு இடிஞ்சு விழுந்தோன்னு திரும்பி பார்த்தா என்னடா பண்ணுறது அப்படின்னு எப்படி போக போகிறோங்கிற பயம் வந்தது. அப்போவும் அந்த பயம் வரப்போகும்போது நினச்சி பலவீனமான எண்ணங்கள் வருது. இப்போ குடும்பத்தோட என்ன பையன் என்ன செய்வான், எதை பண்ணோம், நம்ம போயிட்டோம்னா என்ன பண்ணும், இந்த தான் வருது. அப்போது அது போயிட்டோம்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த இடத்துல மனம் வரப்போகும்போது அப்போ நான் அந்த பனிப்பாறை வெறும் த சட்டை ஒரு துண்டு தான் இருக்குங்க, இதை தவிர வேற இல்லை. ஆனால் குருநாதர் சத்தை இந்த உணர்வுகளை எடுத்து அந்த அணுக்களுக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் தெரியல. இந்த பாலம் இடிஞ்சு விழுந்த உடனே என்ன இப்போ அந்த மலை இடிஞ்சு திடு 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 சத்தம் கேட்குற பயம் இல்லாமல் இருக்குமா? நான் இருக்கிற இடம் சேர்த்து விழுந்துருமோங்கிற பயம் வந்துடுது. அப்போ தான் வீட்டோட ஞாபகம் வருது. ஞாபகம் வந்து எனக்கு கிர்ன்னு இறைய ஆரம்பிச்சிருச்சு, இறையிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் எங்கே பார்க்குறது? வீட்டை நம்ம கவனிக்கிறதா, பையனை காப்பாற்றுறதா, சொத்து, இந்த உடலையே காக்க முடியல, எதை விஷயங்க? நான் எல்லாம் தைரியமாக செய்கிறோம். அடிக்கடி வேதனையும் கோபமும் அதிகமாக பண்ணிட்டா வாத நோய் வந்துடுது, கை கால் இதாகி போகுது. அப்போ நம்ம எதை செய்ய முடியும்? இந்த மாதிரி அந்த இடத்துல இந்த நடு பனிப்பாறையில் வச்சு இந்த மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே நினைப்பானோன்னு கிரு நிறையுது. இப்போதான் குருநாதர் மனமே இனி ஆகிலும் மயங்காதே, இப்பெல்லாம் மானிட வாழ்க்கையில் தயங்காத, இந்த உடல்ல வச்சு பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ. இப்போ போயிடுது பொன்னடி பொருளும் பூமியில் சுகமோ. இப்போ கொஞ்ச நேரத்தில் நீ ஆசைப்பட்டையில ஆசையெல்லாம் இதில் போட போகுது. பொன்னடி பொருளும் பூமியில் சுகமும் மின்னலை போல இப்போ மறை ஒன்று ஆசையெல்லாம் இதோட மறைஞ்சு போகுது. ஆனால் எதுலேயும் மகிழ்ந்து அதில் தான் போகுது. அதனால நீ என்ன வேண்டியது என்ன அப்படின்னாலும் கூட அவர்களுக்கு இந்த அருள் பெற வேண்டும், இருள் நீங்க வேண்டும், பொருள் நிலை பெற வேண்டும் என்ற எண்ணம் இங்கே வலுவாகுது. அதில் என்ன செய்யறாங்க ஈர்க்கும் அந்த உயர்ந்த குணங்களை எடுக்கிறதுக்கு தகுந்தாச்சுன்னா நீ இப்போ எங்கே போற? இப்போ சொல்றதை பேச்சுங்க. இந்த நேரத்தில் மன உறுதி இதெல்லாம் அனுபவித்து நான் சொல்கிறேன். அனுபவித்ததை நீங்கள் இந்த மாதிரி பெற முடியும். உங்களுக்கு அந்த என்ன குருநாதர் கஷ்டப்பட்டு அனுபவிக்க சொன்னார். உங்களுக்கு கஷ்டம் வரப்போகும்போது நீட்டிக்கிறது சக்தி கொடுத்தா வீட்டிலேயே தன்னை சொல்ல நான் காடு மலையெல்லாம் அலைஞ்சேன். ஆனால் உங்களுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த கஷ்டம் ஏன் வருது, இது தள்ளி இருந்து உங்களுக்கு சக்தி கொடுக்குறேன். இது கொடுத்தோடனே நானும் தியானம் பண்ணிக்கிட்டு தான் வரேன், எனக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்க ஒன்றும் ஆக மாட்டேன்னு இதவே பசியந்த எது வரும் அதுதான் ரிமோட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
சிக்னல் கொடுக்குறாங்க, கரெக்டாக மார்ச் பண்ணி கொடுக்குறது. அந்த சிக்னல் நீட்டாச்சுன்னா மறுபடியும் சேவ் பண்ணால் சேவப்பு கொடுத்துக்கிட்டே தானே இருக்கும். அப்போ நாம் அந்த உணர்வு நினச்சி நம்மளுக்கு அந்த டேஞ்சரான அந்த சோர்வான உணர்வு தான் ஊட்டும். இதெல்லாம் நல்லா தெளிவாயிக்கணும். அப்போ இந்த மாதிரி நீ அந்த மலை மேலே வச்சு இது அனுபவமாக கொடுக்குறாங்க. அப்போ எடுக்கிற முறை எது, அது எப்படி இருக்குது, அவர் கொடுத்த சக்தியை ஏன் எடுக்க முடியாமல் போச்சு, ஏன் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி சில குறைகள் வந்துச்சுன்னா இப்போ நீங்கள் எண்ணி உடனே திருத்திக்கொள்ள முடியுங்களா? உங்களுக்கு இந்த பவரை எடுக்கிறது கொடுத்துருக்குறோம், இப்போ இந்த இதை எடுக்கிறோம். அப்போ அந்த தோல் மண்டலத்தை இதாகி போகுது, அந்த கண் என்ன செய்தது, கருமணி இல்லை, அதை பிரிக்குது. அப்போ நாம் அந்த சோர்வான எண்ணங்கள் போகும்போது அதனுடன் நுகர்ந்து நாம் அதுவாக போகிறோம், சோர்வடைஞ்சிட்டே போகிறோம். பெரிய மாதிரி பையனுக்கு இந்த மாதிரி இருக்கான்னு சொன்னால் அவனுக்கு நல்ல நிலை வரணுங்கிற போது அவன் அந்த இடத்துல நிச்சயம் உற்சாகம் நானும் நல்லா இருக்கேன். நம்ம காப்பாற்றப்பட வேண்டியது அது. அதனால இதுக்கு உங்களுக்கு இந்த பவரை கொடுக்குறோம். அதை நீங்கள் பயன்படுத்துகிற ஒரு நல்ல ஞான வித்தை கொடுக்குறோம். அதை நீங்கள் வளர்க்குற முறையில் தான் இருக்குது. அதை வளர்ந்துக்கிட்டோம்னா இன்னைக்கு தீவிரவாதம் என்ற இந்த காற்று மண்டலத்தில் உள்ளது நமக்குள் நுகர்ந்து நம்ம நல்ல குணங்களோட தீவிரவாதம் பண்ணாமல் தடுத்துக்கலாம். வெளியில் மட்டும் நடக்கலை, நம்ம உடலில் எத்தனை தீவிரவாதம், இடுப்பு வலி, தலைவலி, கண் வலி, மண்டை வலி, இருதய வலி, நெஞ்சு வலி எல்லாம் வந்துடுது. அப்போ தீவிரவாதம் எங்கெங்கெல்லாம் நுழையுது சொல்றாங்க. நாம் நடிக்கிற வெளியில் இதை கேட்டதெல்லாம் நம்ம உடலுக்குள்ள அணுவாகி அந்த தீவிரவாதம் நம்ம உடலுக்குள்ள நடக்குது. நம்மளை அறியாமலே சம்பாதிச்ச காசு கூட தீ எரிஞ்சு போக சொல்லிடுது. நம்மளை அறியாமலேயே இந்த தீவிரவாதம் நமக்கு வந்து நல்ல பொருளை காக்கும் சக்தி இல்லாமல் போயிடுது. அந்த நல்ல சக்தி பாதுகாக்கணும்னு அது சோர்வாக போகும்போது நம்ம உடலே பலவீனமாயிடுது. செல்வம் இருந்து நம்மளுக்கு ம மகிழ்ச்சி இல்லை. இதை மாற்றணும், இது சுலப வழி. அப்புறம் தான் நான் அந்த மாதிரி பண்ணோடனே கொஞ்சம் எனக்கு அந்த கிருன்னு இறையிறது ஒரு நிமிஷத்தில் போயிருக்கு, ஒரு உறைஞ்சி போச்சு, ரத்தம் உறைஞ்சி போச்சுன்னா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அப்படியே சிந்தனை பண்ணிக்கிட்டு சரி அவர் குருநாதர் சொன்ன நிலை அவங்களுக்கு இதே நிலையில போயிட்டு இருந்தோம். போனால் அந்த காலத்தில் யாரோ பெரிய அரசர்கள் போயிருக்கிறாங்க. போனோடனே இதே மாதிரி அந்த பாதை அடப்பட்டிருக்கும் போது பனியில் சிக்கி எல்லாம் இருக்காங்க. தங்க நகை நிறையா இருக்குது. பூரம் தங்கம் ஆயிரம் ஒரு சும்மா ஒரு வைரக்கல் எடுத்து வந்தால் போதும், ஏன்னா அதை சுமந்துட்டு வந்தால் போதும், கோடிக்கணக்கில் நாலஞ்சு கிலோ சமர்க்கெல்லாம் எடுத்து வந்தால் போதும். அந்த மாதிரி வைரங்களுக்கு ஆசை ஊற்றார். நிஜமாக போய் அது எனக்கு தெரியாது, ஆனால் இருக்குது. பார்த்த உடனே அந்த இடத்துல ஆசை தோன்றாங்க. இப்போ இதுலேயும் இந்த இது வந்துச்சு, அப்புறம் இதில் போய் தான் வந்துச்சுன்னா அப்புறம் இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறோன்னு இதுதான் நினைப்பார்கள். அப்போது அது மேல் ஆசை போகல, அந்த அருளை பெறணும், உலக இருளை நீக்கணும், அந்த மெய்ப்பொருளை காணும். ஏன்னா அந்த துறை நட்சத்திரத்தின் பேரருளை நீ பெற வேண்டும் என்ற ஏக்கத்திலே போ. அந்த இடத்துல அந்த இது கொடுக்குறது அனுகூலமாக கொடுத்தது. இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன செய்யணும்னா, பையனுக்கு நல்ல விஷயம்னு ஆசைப்படுறீங்க, பரீட்சையில் தோல் வாங்கிட்டானே சரி இப்படித்தானே இப்படி வாங்கிட்டானே, நாளைக்கு என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான் என்ன பண்ணுவான்னு சொல்லிவிட்டு இந்த சோர்வெடுக்க போகும்போது நாமும் பலவீனமாகி இங்கே விளை வச்சு அவனை இன்னும் கொஞ்சம் சோறு உடையவனா மாற்றிடுறோம்.
அப்போ தேர்வில் ஆகலையே அப்படின்னு எப்படி அவன் அந்த தேர்வில் வரணும், இந்த மாதிரி என்னென்ன பண்ணிட்டு நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம்னா இங்கே மன உறுதி கிடைக்குது. நம்முடைய கண் பார்வை வேலை செய்யும். இப்போ நம்மளுக்கு நல்லது என்னன்னு சொன்னால் விக்கலாகுது, கெடுதல் செய்யறான்னு சொன்னால் உடனே புறவரும். இதே மாதிரி நம்ம குழந்தையை பற்றி வேதனை இருக்கும்போது அவனை மீண்டும் மக்கள் அதை மாற்றணும். அது ஒரு பழக்கத்துக்கு வரும். அதனால இதில் அனுகூலமாக கொடுக்குறாரு. உங்கள் முதல்ல நான் ஐஸ் பண்ணியில் இருந்த மாதிரி இப்போ ஒரு நிமிஷத்துலையும் எவ்வளோதான் இருக்கட்டும், பல சிக்கல்கள் வந்துச்சுன்னா எவ்வளோ மனம் ஒடுங்கி போகுது, என்ன சூற வழி சிந்திக்க முடியாமல் போகுது. அதனால இந்த சிந்தனைக்கு உங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் உங்கள் மனதான் தீமைகளை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி பெறச்சீருக்கு தான் பிரச்சனை. ஏன்னா ஒருத்தர் வந்து சாமி வந்து செய்து கொடுப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சாமி சொன்ன வழியில் போனால் நம்ம இதை நம்மளால இது தப்ப முடியும் அப்படிங்கிற எண்ணம் தான் வரணுமே தவிர, சாமி செய்து கொடுப்பாரு செய்து கொடுப்பாருன்னு சொல்லி சொன்னால் பதார்த்தம் செய்து கொடுத்தாச்சுன்னு சுற்றி சாப்பிடலாம். அடுத்தாப்படி தீண்டு போச்சுன்னு என்ன பண்ணீங்க? அடுத்தாப்படி சாமியை தானே தேடணும். அதனால அந்த உணர்வு உங்கள் குழுக்கு அந்த நல்ல உணர்வுகளை உற்பத்தி பண்ண கற்றுக்கணும். யாருக்கும் எதுவும் சொந்தம் இல்லை, நாம் சொந்தமாக்க வேண்டியது அது. இருளை நீக்கணும், அந்த உணர்வை நமக்குள் சொந்தமாக்கி நம்ம ஆறாவது அறிவு காட்டுகையா அந்த ஒளிமயமான உணர்வுகள் என்றும் இன்னும் பிறவியில்லாத நிலை அடையணும். அந்த லட்சியத்தை வச்சுக்கணும். அதனால இது நீங்க ஒவ்வொரு நிமிஷத்தில் வீட்டில் ஏதோ ஒரு குறைபாடுகள் வரும். வீடு இருந்தால் எப்படி நீங்கள் எவ்வளோதான் இருந்தாலும் கூட நீங்கள் எவ்வளோ நல்லது செய்தாலும் இந்த நிலை வரும். அப்போ அந்த நேரத்தில் நாம் என்ன செய்யணும்? அந்த நம்மளை சங்கடத்திலேயோ சலிப்பிலேயோ வெறுப்பிலேயோ ஆழ்த்தக்கூடிய நிலைகள் நம்மளுக்கு வந்தால் மூக்கில் போய் உயிரில் பட்டுதான் அந்த உணர்ச்சிகள் நம்மளை இயக்குது. அப்போ நமக்குள்ள அந்த சங்கடம் என்ற எண்ணம் வரும்போது அனுப்பிச்சு இந்த ஆட்டினால் நம்ம கண் அதை இழுக்குது, ஆன்மா மாற்று சுவாசிக்குது, இது பண்ணுது. அப்போ அந்த கெட்ட அணுக்கள் தான் வளரும். நாம் சிந்திக்கும் தன்மை போயிடும். அந்த இடத்துல என்ன செய்யணும்? ஈஸ்வரான்னு சொல்லி ஒரு பிரேக். நம்ம கண்ணின் நினைவே உயிரோட விட்டு ஈஸ்வரான்னு சொல்லி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரர்களை பெறணும். அப்ப என்ன செய்றோம்? அந்த சங்கடாலே இங்கே தடுக்கணும். உள்ளுக்கு போ உயிரில் பட்டாதான் பெறணும். இப்போ நெருப்பில் ஒரு பொருள் பட்ட ஒரு படம் வருது. அதே மாதிரி நம்ம உயிரில் படாமல் அந்த இதை முதல்ல தடுத்து பழகணும். பழகணும்னா இந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பெறணும். இதன் வழி உள்ளுக்கு இருக்கணும். இதுதான் பிராணாயாமங்கிறது. பிராணாயாமம் இப்படி மூச்சு இப்படி இழுத்து இப்படி இழுத்து விடுறதில்லை, இதை நிறுத்தி உள்ளு கூடி கொண்டு போகணும். இதுதான் சூரிய கலைங்கிறது. எது சந்திரகலைங்கிறது சாதாரணமாக போயிட்டு இருக்கும், இது சூரியகலை. அப்ப என்ன செய்றோம்? சூரியன் எடுத்து தான் எல்லாத்துக்கும் ஒளி அலைகள் அனுப்பும். சூரியன் என்ன செய்யுது? மற்ற காற்றில் இருக்கக்கூடிய அலைகளை எது வருதோ எடுத்து அந்த அலைகளால் இயக்கப்படும். இப்போ நம்ம என்ன செய்யும்? இந்த ஆறாவது அறிவு கொண்டு அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேணும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்யணும்? இந்த சூரியகலையில் அதை என்ன செய்யும்? உள்ளுக்க நேரடியாக போகுது, இங்கே போகாதபடி தடைப்படுத்துறோம். அப்போ அந்த நாம் எதை எடுத்தோமோ அந்த உணர்வு எல்லா அணுக்களையும் இயக்கப்படும் போது பிராணாயம் எல்லாத்தையும் நாம் இயக்கணும். இதான் பிராணாயாமங்கிறது. பிராணாயாமத்துக்கு இவங்க எத்தனை அர்த்தங்களை கொண்டு போறாங்க. அதனுடைய நாம் எதன் உணர்வும் நம்ம அணுக்களை, அந்த நல்ல அணுக்களை உயர்த்தணும். அதனால்தான் ஆறாவது அறிவை கார்த்திகேயா தெரியுது, கஷ்டம்னு தெரியுது. அப்ப நிச்சயம் தீமை பெறாதபடி தடுக்கணும். சேனாதிபதி சேனாதிபதி எல்லா கலைகளும் கற்றுக்கிட்டு இருக்கலாம் இல்லைங்களா? அப்ப அந்த படைகளத்தை எப்படி பாதுகாக்கணுங்கிறதுனால சேனாதிபதி. இந்த ஆறாவது அறிவு நம்மளுக்கு சேனாதிபதி கார்த்திகேயா தீமைன்னு தெரியுது. அப்ப அது தீமையை அடக்கியது. இப்போ இன்னொரு வரையிலும் அது சக்தி பெறுவதற்குண்டான பழக்கம் கொடுக்குறோம். இப்போ அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் சொல்லி குடும்பத்தில் எண்ணி இருக்கிறோம். தப்பு யாரும் செய்யலை. நாம் நினைக்கிறோம் நாம் தான் தப்பு பண்றோம் தப்பு பண்றோம், நாம் அல்ல. நெருப்பில் ஒரு பொருள் போட்டால் எப்படி அந்த வாசனை வருதோ இதே மாதிரி தான் நம் உயிரில் இந்த படும் உணர்வுக்கு தக்க பொருள் அதில் அடிமையாயிட்டுனா போகுது. அப்போ சேனாதிபதி இந்த ஆறாவது அறிவு என்ன நம்ம உடல் சாப்பிட்ற ஆகாரத்தை நஞ்ச மலமாக பிரிச்சுது. நஞ்சின் தெரிஞ்ச பிரிக்கக்கூடிய சக்தி இந்த ஆறாவது இருக்கு. அப்போ இந்த ஆறாவது அறிவால் நாம் எடுத்த அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வை நம் உயிரில் மோத செய்யணும். அப்போ அது என்ன செய்யுது? இது கெட்டது போகாதபடி மறைப்பு வந்துடும். முன்னாடி சேனாதிபதி அப்பத்த படைகள் நம்ம உடலில் எல்லா அணுக்கள் திரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் ரத்த நாணங்களை கலக்கணும், என் உடல் உறுப்புகள் உருவாக்கி அணுக்கள் எல்லாம் அந்த இது பண்ணணும் சக்தியை கொடுக்குறோம். உடனே என்ன செய்து வலுவாயிரும். அந்த உள்ளுக்கு வலுவான சோப்பு இருக்குல்ல, அந்த சோப்பு துணியில போட்டு என்ன செய்யுது? உள்ளுக்கு நுரை வந்து அந்த அழுக்கு தள்ளி விட்டுரு. இப்போ நம்மளுக்கு அடிக்கடி கவலைப்படுறது, சஞ்சலப்படுறது, ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு போய் சொல்றதெல்லாம் அதனுடைய இஷ்டத்துக்கு தான் நாம் போகிறோம். இந்த ஆறாவது அறிவு சேனாதிபதியை பயன்படுத்துறதில்லை. அப்போ அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருள் பெற வேணும். இந்த சக்தி அதை எடுக்கக்கூடிய பவரும் வழி கொடுக்குறோம், சக்தியும் கொடுக்குறோம். அப்போ அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளையும் பெறணும் ஈஸ்வரான்னு சொல்லி என்ன செய்யணும்? உள்ளுக்கு கட்டளையிடணும். இது விலை போகும். அப்புறம் நாம் என்ன செய்யணும்? பையனுக்கு இந்த ஞான புத்தி வரணும், அவனுக்கு நல்லதாக வரணும், என் குடும்பத்தில் இப்படி இருக்கணும், தொழிலில் இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணி வச்சோம். அப்போ அந்த சிந்தனை என்ன செய்யணும்? உங்களுக்கு நல்ல நிலை இருக்கும். இப்போ உடலில் ஏற்கனவே பல முறையில் பல நோய்கள் இருக்குது. அந்த நோய்க்கே தான் எண்ணத்தை செலுத்தணும் வந்து நோயை நீக்க எண்ணம் கொடுக்கறதில்லை.
அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும் ஈஸ்வரான்னு சொல்லி போட்டு எங்கே வருதோ இப்போ இடுப்பு வலியோ நேற்று முதுகு தண்டலையோ அதில் வேணும் எதோ உணர்வு வருது. உடனே இந்த கண்ணால் தான் எல்லாத்துக்கும் வருது. அப்போ அந்த கண்ணை நினைவு கொண்டு துருவ நட்சத்திரம் கொண்டு ஏங்கி அந்த நம்ம எங்கே வலிக்குதோ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பெறணும், அந்த ஜீவனுக்கெல்லாம் பெறணும். பொதுவாக என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்களை அனைத்து அதை பெற வேண்டும். அப்புறம் எந்த குறிப்பிட்ட இடத்துல வருதோ அதில் நீங்கள் செலுத்துங்க, உங்களால் குறைக்க முடியும். அந்த கீதையில நீ எதை எண்ணுகின்றாய் அது வாய்ந்த நம்ம இது மாதிரி எண்ணி பழகிட்டோம்னா நம்ம மன தூய்மை கிடைக்கும், மன வலிமை கிடைக்கும், சிந்திக்கும் ஆற்றல் கிடைக்கும், நம்முடைய இந்த வாழ்க்கையில தீமைகள் அகற்றும் வலிமை கிடைக்கும், அதுக்கு தகுந்த ஞானம் கிடைக்கும். ஏனென்றால் நாம் நுகர்ந்த உணர்வு தான் நம்மளை இயக்குது. அதனால நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பழக்கத்துக்கு வந்துடுங்க. இப்போ சொல்றது அர்த்தம் ஆச்சுங்களா? நம்ம வாழ்க்கையை ஏன்னா இன்னைக்கு உலகமே இருண்ட நிலைகள் இருக்குது, தப்பே செய்யலை. நாம் காட்டில் இருக்கிற டிவி வாயிலாகவும் மற்றது பார்க்க போகும்போது அந்த உணர்வு நம்மளை இயக்கிறதே. அப்போ அந்தந்த நேரத்தில் சுத்தப்படுத்தி பழகிக்கும். இது பூராமே நம்முடைய எண்ணங்கள் மேகங்கள் கூடி நீராக வந்து பல நிலை வந்திருக்குது. தாவர இனத்தை நாம் சாப்பிட்டு பழகிருக்கிறோம் எல்லாமே. அதனால் இது மேகங்கள் கூடி நல்ல மழை பெய்யுது அப்படின்னு சொல்லி நம்ம உணர்வுகள் அந்த மேகத்தோட பட்டு அதோட கலந்து மீண்டும் தரையில் படப்படும் போது நாம் இப்போ தியானிச்சுட்டு இந்த மாதிரி சொல்கிறதுனால மழை நீரோட வந்தது அப்படின்னு சொன்னால் இந்த செடிகளில் பட்டதுன்னா அந்த செடியிலிருந்து வரக்கூடிய வாசனையை நுகர்ந்து இந்த அணு அதனுடைய மலம் போட்டு அந்த செடிக்கு உரம் கிடைக்குது. நீங்கள் இந்த விவசாயம் செய்கிறவங்க இந்த மாதிரி செய்து பார்த்தீங்கன்னா அதில் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் சங்கடமான நிலையில தானே இந்த உணர்வு என்ன செய்யுது, அந்த செடி மேற்பட்டு செடியில் உள்ள சத்து தின்னு அது அது புறத்தை அழிச்சிடும். சாதாரண உங்களுக்கு சாதாரண வார்த்தையாக தெரியுது, ஆனால் இதில் எவ்வளோ பெரிய சக்தி அடங்கியிருக்குங்கிறீங்களோ. இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பொருளையும் சங்கடமாக இருக்கும்போது செய்து பாருங்கள். பலகாரங்கள் செய்யும்போது ருசி வேறையாக இருக்குது, காய்கறிகளை நறுக்கும்போது ருசி வேறையாக இருக்குது. இதுக்கெல்லாம் நம்ம உணர்வுக்குள் வருது. அதனால் இதெல்லாம் நம்ம எல்லாவற்றையும் நாம் இந்த துருவ தியானத்தில் காலையில் எப்படி போனாலும் ஒரு இப்போ நம்ம ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுது. உங்களால் சௌகரியம் இருந்தால் அந்த அளவுக்கு நீங்கள் இந்த உங்கள் உறுப்புகளுக்கு இந்த சக்தியத்தை கற்றுக்கணும். அப்புறம் உங்கள் சிந்தனை தன்னாலே வரும். நமக்குள் கெட்ட பழக்கங்கிறது உள்ளுணர்வை தள்ளிவிடும். அப்போ அந்த இதுகளை பட்டு தள்ளிவிடும். அப்போ நல்லவராக முடியும். அது செய்யாதபடி நாம் அந்த வலிமைக்கு இடம் கொடுத்தா நம்மளுடைய நல்லதை எடுக்க விடாமல் தடைப்படுத்த நம்மளாம் எடுக்க முடியாது. சில ஆவிகள் போய் சில உடலில் இருந்திருக்கு, அது எந்த வீரியத்தன்மை பற்றி அந்த உடல் அந்த ஆவி இருந்து நினைச்சும் இவங்க என்னதான் நல்லது சொன்னாலும் எடுக்க விட மாட்டார்.
அதே மாதிரி விஷ உணர்வுகள் அதிகமாகி போச்சுன்னா நம்ம உடல்ல இந்த மாம்சங்கள் சாப்பிட்றதுனால என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் விஷ உணர்வுகள். மாடு ஆடெல்லாம் தன் விஷத்தின் தன்மை தன் உடலை சேர்த்துக்குது, நல்லதை கழிவாக்குது. அதே உணர்வு நமக்குள்ள அதிகமாக சேர்க்க சேர்க்க நம்ம உடல்ல அந்த மிருகத்துக்கு பிறக்க போகக்கூடிய அளவுக்கு கொண்டு வந்து இப்போ எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஒரு பக்கத்தில் தங்கத்தை வைக்கிறாங்க, ஒரு பக்கத்தில் வெள்ளி வைக்கிறாங்க. இதில் கொண்டு தண்ணியில் வச்சு கனெக்ஷன் நினச்சி இந்த தங்கம் வெள்ளிக்கு வந்துடுது. இதில் பவர் அதிகமான உடனே இது வந்துடுது. இதே மாதிரி நாம நம்ம உடல்ல அணுக்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறோம். எதை? அந்த மாம்சங்களை சாக்குறோம். மாம்சம் மட்டும் இல்லைங்க, இந்த வேதனை விருப்பங்கிறதுனா அத்தகைய விஷயத்தின் அணுக்கு மாறும் சக்தி தான் இது. அந்த வேதனை விருப்பம் விஷயத்தை நாம மீண்டும் எடுக்க போகும்போது உடல்ல அந்த விஷயமா மாறிடுது. இப்போ நம்ம சிந்திக்கும் தன்மை விட்டு உடல்ல மனித உடலுக்கு உறுப்புகளுக்கு ரூபங்கள் மாறுது, மனங்கள் மாறுது, குணங்களும் மாறுது. இதை நம்ம மாற்றணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நாம் அந்த துரு நட்சத்திரத்தை உணர்வை பற்றுடன் பற்றி பழகணும். இந்த வேதனை என்ற உணர்வு பற்றிடாது தள்ளணும். அதை நோயாளியும் மற்றது பார்க்கணும். அந்த துரு நட்சத்திரத்தை அவருக்கு பெற வேண்டும், அது நல்லாகணும், இதை பற்ற வைக்க வேண்டும். நம்மகிட்ட வராதபடி அவங்க அதை பெறணும் நம்ம சொல்லியாச்சுன்னா இந்த இதை நீ நீ நல்லா இருக்கும் போங்க, நீங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், நோயெல்லாம் நீங்கி போகும். ஒருத்தர் சொன்னாங்கன்னா அட்மாஸ்பியர் இதே மாதிரி செய்து நீங்கள் சொல்லிடுங்க, அந்த தீமை வராது. இதே மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வு வருது, உடனே செய்துட்டு அந்த இது பண்ண தடுத்துருப்போம் என்ன அன்னைக்கு அப்புறம் வந்தோன்னா மறுபடியும் இதே மாதிரி கொண்டு வந்துடணும். அதனால் நாம் பற்ற வேண்டியது எது? நம்மளுக்கு சொந்தமான இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை தான் அடையணும். அதனால் நாம் அந்த துரு நட்சத்திரத்தை உணர்வு நம்ம உடலில் எல்லாத்துக்கும் அதை பற்றுடன் பற்றி நம்ம உடலில் எல்லா அணுக்களும் அதை பற்ற வைக்கிறதும், தீமைகளை நமக்குள் பற்றிடாது தடுப்பதும், ஆனால் தீமை என்று கேட்டவருக்கு ஒரு பற்றும்படி செய்கிறது. இந்த மூன்று முறையை நாம் கையாள் வந்தோம்னா உங்கள் வாழ்க்கையில் மனிதனாக பிறந்து ஒரு நிம்மதியும் கிடைக்குது. அதுக்கப்புறம் நாம் பிறவியில்லா நிலை அடைகிறோம். இதுதான் நம்மளுக்கு சொந்தமே தவிர நாம் சொந்தமாக்குறது. இப்போ மாம்சம் சாப்பிட்றாங்கன்னா அந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக சேரும், அதுக்குண்டான மிருகங்களுக்குண்டான அந்த குணங்கள் வரும். அதுக்கு என்ன சகோதரன் பார்க்குறது சகோதரன் பார்க்குறது எதுவும் இல்லை, அது முரட்டுத்தனமான நிலைகளை பார்க்குது. இப்போ அந்த மாதிரி இருக்கும்போது சகோதர தத்துவத்தை இங்கே மாறி போகுது, தாய் தந்தை கூட மறந்துடுது, தாய் தந்தை வெறுக்க செய்யுது, ஆக மொத்தம் நம்ம அன்பை வெறுக்க செய்யுது. இதுகெல்லாம் அந்த உணர்வு மாறும்போது நமக்கு இப்படி மாறுது. அதனால் அந்த மாதிரி மாம்சங்களை என்னன்னா நாம் தசப்பிரியன் ஆகி போகுது. இது இது பூரா தசப்பிரியன் ஆகி போகுது. நம் உடலை வளர்க்க மற்றொன்றை கொண்டு சாப்பிடும். அப்போ நமக்குள்ள என்ன செய்யுது? ஆடு சாந்தமானது, நமக்கு சாந்தமான அணுக்களை என்ன செய்யும்? இந்த வேதனை என்ற அணுக்கள் இதை சாப்பிடும். அப்போ நம்ம நல்ல தசைகள் போகுது, கெட்ட தசைகள் விளையுது. அப்போ விளைஞ்ச அணுக்கள் முதிர்ந்த என்ன செய்யும்? உயிரோடு சேர்த்து அந்த ரூபத்தை கொண்டு விட்டுரும். அதனால் நாம் அதை இதை எடு அந்த மாதிரி நினைவு வரும்போதெல்லாம் இதை மாற்றினோம்னா நிச்சயம் மாற்றிக்கலாம்.
அந்த மாதிரி செய்தோம்னா தன்னாலே நம்மளுக்கு வெறுக்க செய்யும், தன்னாலே சஞ்சலப்படுறதை வெறுக்க செய்யும், தன்னாலே கோபப்படுறதை வெறுக்க செய்யும், தன்னாலே வேற கெட்ட பழக்கம் போனால் தன்னாலே வெறுக்க செய்யும். இதுக்கெல்லாம் அந்த வெறுக்கக்கூடிய சக்தி இதை கூட்டினோம்னா தான் வரும். என்ன கொண்டு வந்துடலாம், வேற ஒன்றும் சிரமம் இல்லை. நீங்கள் அதை எடுக்கும்போதெல்லாம் மாதிரி கையில் அழுக்கு தண்ணி போட்டால் நாத்தான் தண்ணி விட்டா கழுவிடுறீங்கல்ல. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அப்பப்போ வர்றதை நீங்கள் கிளவி பண்ணணும். நாம் அந்த நிரந்தரமான சொந்தத்துக்கு கொண்டு வரோம். அவனோடு நாம் அவன் ஒளியான்னா எல்லா அறிவையும் தெரிஞ்சுதான் அது அறிவே ஒளியாகும். அதை செய்துட்டோம்னா மத்தியானத்துக்கு இது பண்ணுவோம். இது உங்களுக்கு பயிற்சி தான் இப்போ எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், ஞாபகப்படுத்துகிறேன். இதுதான் உங்கள் வாழ்க்கையை தியானமாக்கணும். எப்பயுமே நாம் தே திரு நட்சத்திரத்தின் தேர்வு கஷ்டம்னு வரப்போகும்போது உடனே நான் எண்ணி ஈஸ்வரான்னு இதை மாற்றி உங்களுக்குள்ள மாற்றிக்கிட்டே வந்துடணும். சரியாக வந்துடும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க ஒவ்வொரு காரியத்தையும் நீங்கள் எப்படி செயல்படுத்துறீங்கன்ட்டு. அதே சமயத்தில் சாமி சொன்னால் நான் என்னால் எடுக்க முடியல, அதை ரிமோட் பண்ணி வச்சுன்னு அதை மறுபடியும் எடுக்க முடியாமல் தான் சொன்னார் அப்படின்னு இதை எடுத்து மாற்றணும்ல. அது மாதிரி நீங்கள் மாற்றிட்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு காற்று மண்டலம் எதுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அவ்வளோ மோசமாக போய்கிட்டு இருக்கும். ரெண்டாயிரத்து நாலுங்கிற போது நாடு எப்படி இருக்கும், உலகமே எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. நீங்கள் எடுத்துட்டோன்னா வியாபாரத்துலேருந்து எல்லாமே புறவண்டுகளுக்கு எல்லாத்துக்கும் கவலையே சோறு தான் வருது. அப்போ அது உணர்வு விடாதபடி நமக்குள் வலுவான அந்த காற்று மண்டலம் சுத்தமாகும், அந்த நமக்குள் இந்த ஆன்மாவும் சுத்தமாகும். இந்த நாடு நலம் பெற வேண்டும். முதல்ல இந்த நம்ம உடல் நலமாக இருக்கும், நம்ம வீட்டுக்குள்ள அந்த நல்லதாவது பரப்பணும். அதனால் வீட்டுக்குள்ள மத்தியானத்துக்கு எல்லாத்துக்கும் இதை தொடர்ந்துக்கலாம். இதை வச்சு நீங்கள் நமது வாழ்க்கையில நம்ம குரு காட்டிய அருள் துணை நட்சத்திரத்தோடு ஒன்றி வாழ்வோம். நமக்குள் சகோதர தத்துவத்தை வளர்ப்போம். நம்மை பகைமை விட்டு உணர்வு நமக்குள் வராத தடுக்க நாம் இந்த சக்தியை நாம் பெறுவோம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கிறேன்.